சுவாமி சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சத்யபிரகாஷ். போன ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஓதிமலை பற்றி நான் ஒரு பார்ட் போட்டிருப்பேன். அதில் ரொம்பவுமே பெருசாக இருந்துச்சு நான் எடுத்தப்போ. நான் என்ன பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணல அப்படின்ட்டு இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இது செகண்ட் பார்ட்டாக போட்டுடலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் நான் இது வந்து செகண்ட் பார்ட்டில் சொல்ல போகிறேன். அதாவது ஓதிமலை அப்படின்னா இருக்கிற முருகன் கோயில் ஆறுபடை வீட்டிலே இல்லாத ஒரு கோயில் தான் ஓதிமலை. பட் யாருக்குமே ஓதிமலை பற்றி தெரியாது. அதாவது திருச்செந்தூர் பற்றி சொன்னால் தெரியும், பழனி பற்றி பழமுதிர்ச்சோலை அண்ட் மச் மோர் இது மாதிரி பற்றி சொன்னால் தெரியும். ஆனால் ஓதிமலை மட்டும் நிறையா தெரியாது. இது எங்கே லொக்கேட்டட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் லொக்கேட்டட் ஆகிருக்கு. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த மூணு டிஸ்ட்ரிக்கு மட்டும்தான் ஓதிமலை ரொம்ப, அதாவது கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வருவோம் நாங்கள் இங்கே இருக்கிறவங்க பீப்புள்ஸ் மட்டும்தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முருகனோட டாலஸ்ட் மலையை பார்த்தீங்கன்னா ஓதிமலை தான். ஆனால் இது வந்து வெளி டிஸ்ட்ரிக் யாருக்குமே தெரியாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் சப்ஸ்கிரைப்பை எனக்கு கொஞ்சம் பரிசாக கொடுங்க, எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். ஒன்று பார்க்க ஆரம்பிங்க ஃபர்தராக. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெள்ளை விநாயகர் கோயில் ரீச் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். அங்கே தெரியுது பாருங்கள், அங்கே மேலே போய் பார்க்கலாம். அதாவது வெள்ளை விநாயகர் கோயில்னா அப்போ தான் பாதி மலை ஏறி இருக்கோம் நாம.
1800 600 மணி ஏறிட்டோம். 600 அடி.
600 படியே பாதி படி வந்துட்டோம் நாங்கள். சூப்பராக இருக்குது. நான் என்ன 4-5 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். போகல போகல அப்படின்னு நினச்சிட்டே இருந்தா டைமே கிடைக்க மாட்டேங்குது. அன்னைக்கெல்லாம் வரும்போது கூரை இல்லைங்க, இன்னைக்கு பாருங்கள் கூரையெல்லாம் இருக்குது. ஏறலாமா? வெள்ளை விநாயகர் கும்பிட்டு அதுக்கப்புறம் இன்னொருக்கா கண்டினியூ பண்ண வேண்டியதா. வெள்ளை விநாயகர் கோயில் தெரியுதுங்களா? இங்கே கும்பிட்டு இன்னொருக்கா இந்த டேர்ன் ஆகி இப்படி நான் போகணும். இப்போ அங்கேருந்து கீழேருந்து இது வந்து வெள்ளை விநாயகர் கும்பிட்டு இந்த சாமி உட்காந்துருச்சு. அப்படியே மேலே ஏற வேண்டியதா. இங்கேருந்தா நிறைய சூப்பராக தெரியுது எல்லாமே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லை. தைப்பூசத்தன்னைக்கெல்லாம் வந்தீங்கன்னா பயங்கரமாக கூட்டம் இருக்கும். வெள்ளை விநாயகர் கும்பிட்டாச்சு, நம்ம ஏறக்க ஆரம்பிக்கலாம். இதோட தல வரலாறு என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். அதாவது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லிடுறேன். முருகன் வந்து பிரம்மா கிட்ட வந்து பிரம்ம மந்திரம் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆமாம், பிரம்ம மந்திரம் எனக்கு I didn't mind correctly.
பிரம்ம மந்திரம் கேட்டிருக்காரு. பட் பிரம்மருக்கு வந்து மறந்துட்டாராமா. அதனால் வந்து பிரம்மரை அரெஸ்ட் பண்ணுறாரு. அதாவது இரும்பு திரையில், இரும்பு அறையில் வந்து அரெஸ்ட் பண்ணுறாரு. கீழே பார்த்தீங்கன்னா இரும்பறை அப்படின்னு இருக்குது. இரும்பு அறை அப்படின்னதை காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பறை அப்படின்னு ஆயிடுச்சு. அப்புறம் இந்த மலையில் பார்த்தீங்கன்னா முருகன் எங்கேயும் இல்லாத அளவுக்கு ஐந்து முகத்தோட காட்சி அளிக்கிறாரு. அதாவது பிரம்மர் வந்து மந்திரத்தை மறந்துட்டாரு இல்லைங்களா, பிரணவ மந்திரம்னு நினைக்கிறேன். ஆமாம், மறந்ததுக்கப்புறம் பிரம்மர் அடைச்சிட்டு அப்புறம் படைக்கும் தொழில் வந்து இவர் எடுக்கிறார். அதனால் இவருக்கு வந்து இந்த மலையில் 5 முகம் அப்படிங்கிறாங்க. தைப்பூசத்துக்கெல்லாம் வந்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வெள்ளை விநாயகர் கோயில். அது வெள்ளை விநாயகர் கோயில். வீடியோ எடுத்துகிட்டே இருக்க மொபைலில் ஸ்டோரேஜ் இருக்குமா இல்லையான்னு தெரியல. நான் மேலே போய் கொஞ்சம் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா பக்காவான கேமராவில் எடுக்கல, என்னோடய மொபைலில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இது நாள் வரைக்கும் பார்த்த வீடியோவுமே நம்ம என்னோடய மொபைலில் தான் எடுத்தேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், குவாலிட்டிலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அது பார்த்தீங்கன்னா முருகன் மண்டபம்னு நினைக்கிறேன். முருகன் வந்து மயில் மேலே நின்றுட்டுருக்காரு. நான் பேசுகிறது கேட்குது என்னென்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், கெஸ் வாங்கிட்டு பேசிகிட்டு இருக்கேன் நான். பாருங்கள் எப்படி வேர்த்து போச்சுன்னு என்னோடய முகத்தை காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கரமாக வேர்த்து கொட்டிகிட்டு இருக்குது. Oh, what a view, what a view, சூப்பராக இருக்குது. முருகன் எங்கே போய் உட்காந்துருக்காரு. அங்கே தெரியுது பார்த்தீங்களா? இதே சொல்கிறதுக்கு மறந்துட்டேன் நான். அது வந்து பவானி சாகர் அணை. நான் மேலே போய் காமிக்கிறேன், மேலே போய் கரெக்டாக இருக்கும். இப்போ தான் வெள்ளை விநாயகர் கோயில் விட்டு வந்திருக்கோம். மேலே போய் வேணால் காமிக்கிறேன். இந்த சாமி கூந்துருச்சு, இன்னும் மேலே போகணும். ஐயோ, நெத்து குத்தலாக இருக்குது. பாதி மலை ஏற வரைக்கும் ஒன்றும் தெரியல, இப்போ நெத்து குத்தலாக இருக்குது. நீங்கள் ஃபிட்னஸை விரும்புகிறவங்களா இருந்தால் இந்த மலைக்கு கன்ஃபார்ம் வரலாம். ஏன்னா வந்து முருகனை பார்த்து கும்பிட்ட மாதிரியுமே வச்சு அப்படியே நீங்கள் உடலுக்கு வலிமை சேர்த்த மாதிரியும் இருக்குது. நான் மறுபடியும் ரிமெம்பர் பண்ணுறேன், இங்கே வீட்டில் இருக்க முருகன் வந்து 5 முகத்தோடு வீட்டிருக்காரு. பார்த்தீங்கன்னா மணிமண்டபம் இருக்கிற நேர் வந்து குந்துறது நாங்கள் இங்கே செலும்புறதால. வீடியோ எடுக்க தெரியாமல் எடுத்துகிட்டு இருக்கிற விலாகு எடுக்க தெரியாமல் எடுத்துகிட்டு இருக்கேன். ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்லிகிட்டே இருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி 2 தடவை மாலை போட்டு வந்திருக்கேன். இன்னொரு டைம் வந்து பெண்டிங் நிற்கிது. வந்தால் 3 தடவை வரணும், ஒரு தடவை வரணும். இல்லைன்னா மாலை போட்டு வந்தால் சொல்கிறேன் நான். இல்லைன்னா 3 தடவை, 5 தடவை, அப்படி ஒரு 1 3 5 அந்த வரிசையில் தான் இருக்கணும்.
எத்தனை சாமி?
இந்த சாமி பார்த்தீங்கன்னா இன்னும் எத்தனை தூரம் இருக்குது அப்படிங்குது. முக்கால்வாசி வந்துட்டோம், பார்க்கலாம். So friends, we have reached almost top of the Othimalai. இந்த சாமி பாருங்க, ஏதோ எடுக்க தெரிஞ்ச மாதிரி எடுத்துகிட்டு இருக்க. ஃப்ரெண்ட்ஸ், குரங்கு பார்த்தீங்கன்னா இருக்குது. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று குரங்கு இருக்குது. மேலே நிறைய இருக்குது.
ஏமா யூடியூப்ல டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் எடிட் பண்ணணுமா?
ஆமாம், இனிமேல் தான் எடிட் பண்ணி போடணும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ரீச் ஆகிட்டோம். இங்கே பாருங்கள், வா, அருமையான காட்சிகள், சூப்பராக இருக்குது இந்த வியூவெல்லாம். இப்படி பின்னாடி பாருங்கள், கீழே இறங்குறவங்களாம் தரிசனம் முடிச்சுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓதிமலை டாப்பு வர போகிறோம். பார்த்தீங்களா, கோயில் இதுதான். அங்கே மேலே அந்த பக்கம் மேலே ஏறி வேறணும். மேலே ஏறி அந்த வியூ பாயிண்ட்லாம் நான் பக்காவாக காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், குரங்கெல்லாம் நிறைய இருக்குது. மேலே பாருங்கள். ஐயோ, மொபைல் பிடிங்கிட்டு போயிட போகுது. ஃப்ரெண்ட்ஸ், குரங்கெல்லாம் முன்னாடி இருக்குது. இது போகணும் பேர் பிடிங்கிட்டு போயிருந்து பயமாக இருக்குது. பாருங்க. ஆமாம், ஐயோ, ஒன்றா இருக்கா, ஸ்லிப்பாக இருக்குது. ஏதோ எடுத்துகிட்டு போகுது.
தனுஷங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அன்னதானம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அன்னதானமா சாப்பாடுன்னு தெரியல, சாப்பாடு தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேலே போகலாம். எல்லோரும் சாப்பாடு சாப்பிட்ருக்காங்க. We have about to reach top. நான் ஏற வசதியில் பார்த்தா இங்கிலீஷே வரமாட்டேங்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஏறிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்தீங்கன்னா கோயில். நான் பேசுகிறது தெரியுமா என்னன்னு தெரியல. வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குதுங்க வியூ ஃப்ரெண்ட்ஸ், வியூ. அது அங்கே பார்த்தீங்களா, அதுதான் பவானி சாகர் டேம். அங்கேருந்து அது வரைக்கும் இருக்குது. நான் வந்து தரிசனம் முடிச்சுட்டு வந்து உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. அங்கே பார்த்தீங்கன்னா பஸ் போயிட்டுருக்கு, கவர்மெண்ட் வண்டி. கரெக்டாக தானே இருக்கு. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. சின்னதாக இருக்குது. பொம்மைக்கு வாங்கி நம்ம சின்ன வயசில் வாங்கி விளையாடுவோங்களா, அந்த சைஸில் இருக்குது அந்த பஸ்ஸு.
கிட்டத்தட்ட 3000 அடின்னு நினைக்கிறேன். ஆமாம், 3000 அடி, 1800 ஸ்டெப்ஸு, 1800 கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னும் தரிசனம் முடிச்சுட்டு கீழே இறங்குறதா. அந்த பஸ் அங்கே போயிட்டுருக்கு, தெரியுதுங்களா?
சிறுமூர் ஒன்று
அந்த பக்கம் பார்த்தா சோலார் பேனலு, அந்த பக்கம் ஃபுல்லாக போட்டிருக்காங்க சோலார் பேனல்.
கொடுத்தீங்கன்னா
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் கட்டுறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. 4 வருஷமாக, 4 வருஷம் கழிச்சு இப்போ தான் வரேன். இப்படி போனால் இங்கே ஒரு கோயில் இருக்குது, அதான் கீழே ஒரு கோயில் இருக்குது, அங்கேயுமே நிறைய குரங்கெல்லாம் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா நான் அப்புறமா கண்டினியூ பண்ணுறேன், பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எங்கள் அதிர்ஷ்டம்னு நினைக்கிறேன், இன்றைக்கி கோயில் திறந்துருக்குறாங்க. நான் கீழே ஏற ஏறல என்ன சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை அப்புறம் ஸ்பெஷல் டேஸில் திறந்துருப்பாங்க அப்படின்னு சொன்னேன். பட் இன்றைக்கி திறந்துருக்காங்க. பார்க்க முடியாதுன்னு நினச்ச சாமியை அலங்கார பூஜை நடந்துகிட்ருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் பார்த்தீங்கன்னா பவானி சாகர் அணை. சரி, மொபைல் ஸ்டோரேஜ் வேறு வார்னிங்னு வந்துடுச்சு.
வந்துட்டு ஐயோ
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நல்லபடியாக தரிசனம் முடிஞ்சுச்சு. இன்னும் கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ணலாம். 1800 அடி இன்னொரு கேட்கேன். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கீழே இறங்க வேண்டியது தான். ஃப்ரெண்ட்ஸ், அந்த பக்கம் பார்த்தா அந்த பக்கம் ஒரு கோயில் இருந்துச்சு, கீழே காமிச்சேன்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு போகல, அதுக்குள்ளே நாங்கள் கீழே இறங்கிட்டோம் மறந்துட்டு. அப்படியே ஞாபகம் வந்துருந்துச்சுன்னா போயிருப்போம். அப்படியே இறங்க ஸ்டார்ட் பண்ணலாம். நிறைய
குரங்கு
குரங்கெல்லாம் மொபைல் பண்ணிக்கிட்டு போயிடும், பயமாக இருக்குது, பக்கத்துலேயே வந்துட்டு இருக்குது.
நாடசாமி குரங்கு.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக தரிசனம் முடிச்சு கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
யாருக்கு கோபுரம்?
யூடியூபுக்குங்கண்ணா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண சொல்லிடுங்கண்ணா, திரும்பி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண சொல்லிடுங்க சேனலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஓ, சேனல் நடத்துறீங்களோ?
வெள்ள விநாயகர் கோயில் கீழே போயிட்டு இன்னொருக்கா வீடியோவை நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
நீ போட்டானா அது எனக்கு
சாமி டயர்டாகிட்டாரு.
குச்சி வச்சு வந்து வந்துட்டு
ஸ்ரீதரன் சாமி கீழே தெரியுதுங்களா? மட்டும் அங்கே தெரியுது, அங்கே இறங்க போகிறோம். இப்போ தான் காவாசி வந்திருக்கும். கோயில் பாருங்க, அங்கே இருக்குது, அங்கேருந்து வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வியூ பக்காவாக இருக்குது. நான் கீழே போய் வீடியோ கண்டினியூ பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் இங்கே பாருங்கள், வெயில் அடிக்கிறதுக்கும் இங்கே நிழலாக இருக்கிறக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து எல்லாத்துக்கும் கடைசியா போ.
சரி சரிங்கண்ணா.
முன்னாடி வந்து எல்லாமே போயிட்டாங்க.
நாங்கள் ஏறையிலே நிறைய பேர் இறங்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஏறையிலேயே நிறைய பேர் இறங்கிட்டு இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஏறுறதா ரொம்ப கஷ்டம், இறங்குறதும் கூட ஈஸியாக இறங்கிடலாம் போல். வெள்ள விநாயகர் கோயில் வரப்போகுது.
கெஸ்ட்டு வாங்க.
கெஸே வாங்குது. நல்லா எடுத்துருக்க மாட்டேன்னு நினைக்கிற வீடியோ இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்கன்றது நிறையா சொல்லியிருந்தேன் நான். இன்னும் ஏறக்க ஆரம்பிக்கிறாங்க, கீழேருந்து ஏறிட்டு வராங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. தைப்பூசம் நெருங்குது, அதனால்.
எல்லாத்துக்கும் கொடுக்கணும். இந்தாயா.
மேலே வட்டி ஆயிடுச்சு.
ஆயிப்பட்டா.
இப்பதான் பத்த வச்சிருக்கிறாச்சு. இப்பதான் பத்த வச்சிருக்குதாம்மா.
ஓதிமலையில் ஏறி
சட்டி
Friends, we have reached almost bottom of the Othimalai.
Bottom of the Othimalai பயணத்தை முடித்துக் கொண்டோம். நெக்ஸ்ட் இயர் இந்த பயணத்தை நாங்கள் சந்திப்போம் என்று நினைக்கிறேன். தம்பி பேர் என்ன?
கண்டிப்பாண்ணா. சத்யபிரகாசண்ணா.
தம்பி சத்யபிரகாஷ் அவருக்கு மேலும் தன்னை ஒரு முயற்சி ஊக்குவிக்குமாக வாழ்த்துகிறேன்.
மிக்க நன்றிண்ணா.
All the best.
நன்றிங்கண்ணா.
பாப்பா ஒன்று நிற்கிது, யாரோ எதிர்பார்த்து நிற்கிது.
பாப்பா
குரங்கா, சிங்கமா, அம்மாவா, அப்பாவா, யாரை?
பாப்பா உங்கள் பேர் என்ன?
பாப்பா பேர், பாப்பாவின் பேர் அழகா உள்ளது, மோனிகா.
மோனிகா.
மோனிகா ஸ்ரீ.
மோனிகா ஸ்ரீ.
மோனிகா மோனிகா. பாய் பாப்பா, டாட்டா. பாப்பா திரும்ப மாட்டேங்க.
பாப்பா உங்களை பார்த்து ரொம்ப பாப்பா ஆல்ரெடி ரன்னிங் ஆகிட்டு இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ் மேலேருந்து நடந்து வந்துட்டுருக்காங்க. டாப் அங்கே இருக்குது. நம்ம அப்படியே வந்து கீழே வந்து ரீச் பண்ண போகிறோம். அதான் கீழே பாட்டம் வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இன்ஸ்பிரேஷன் லிரிக்ஸோடு நிறுத்திக்கலாம். நம்ம எவ்வளோ முடியுமோ, நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கோ அதில் கொஞ்சமாவது அடுத்தவங்களுக்கு உதவி செய்யலாம். இதை சொல்லணும்னு நினச்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்பிரேஷன் லிரிக்ஸை இதை சொல்லணும்னு நினச்சேன். நான் வெளியே போய் காமிக்கிறேன். காமிச்சிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம வந்துட்டோம், கீழே வந்துட்டோம். ஃபஸ்ட்டு விநாயகர் கோயில் இறங்கியாச்சு. கீழே இறங்கியாச்சு. ரெண்டு பார்ட்டாக தான் போடணும்னு நினைக்கிறேன். ரெண்டு பார்ட்டி பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். திரும்ப நான் சொல்கிறேன், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யலாம் அடுத்தவங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.